படத்தில் அசிஸ்டண்ட்டாக பண்ணேன். அதுக்கடுத்து அசோசியேட் டைரக்டராக பண்ணேன் ரஞ்சித் கூட, அவர் டைரக்டர் கூட. ஸோ இது மாதிரிலாம் சினிமாவில் அப்பப்போ போகிறாங்களே தெரியும், கொஞ்சம் கொஞ்சம் ஈடுபடுறாங்களே தவிர, பட் அவன் அமெரிக்காலாம் படிச்சுட்டு வந்தான், என் மகன் தான். இருந்தாலும் இன்னும் ஒரு டைரக்ட் பண்ணுறதுக்கான அந்த சூ வாழ் சூழ்நிலையோ வாய்ப்போ வர்றதில்லை. அப்படி பார்த்தீங்கன்னா நம்ம டேரக்டர்லாம் அங்கே டேரக்டர்லாம் அவர் அவர் பாராட்டுறார். இன்னும் துணிச்சலாக அவர் படத்தை எடுத்து வெளியிட்டிருக்கார் இல்லையா, அது பெரிய விஷயம். அது மாதிரி இதில் எல்லாமே நல்லா பண்ணியிருக்காங்க. பார்த்த வரைக்கும் அந்த சாங்ஸ் வந்து மியூசிக் யாருன்னு தெரில, மியூசிக் கூட அவர் சொன்ன மாதிரி சொன்ன மாதிரி மியூசிக் நல்லா இருக்குது. அதுக்கு படம் எடுத்துருக்க நீங்களா புது அப்படியே எந்த ஒரு சேலம், சரி வெரி குட். ஸோ நல்லா இருக்குது, வாழ்த்துக்கள். ஸோ மியூசிக் நல்லா இருக்குது, கேமரா நல்லா இருக்குது, எடிட்டிங் நல்லா இருக்குது, எல்லாமே சிறப்பாக இருக்குது. ஒரு படம் வந்து நல்ல படத்தை எடிட்டிங்கில் கெடுத்துடலாம், மோசமான படத்தை கூட எடிட்டிங்கில் தூக்கி நிறுத்திடலாம். ஸோ எடிட்டிங் வந்து சினிமாவில் முக்கியம். அதனால் புரட்சி எம்ஜிஆர் கூட அந்த காலத்தில் வந்து எதில் உட்கார்றாரோ இல்லையோ எடிட்டிங்கில் போய் உட்காருவாரும்பாங்க. அவர் ஒவ்வொரு ஃபுட்டேஜும் புரட்சி எம்ஜிஆர் அவர்கள் அவர் பார்க்காம அவர் எடிட் பண்ணாமல் வராதும்பாங்க. இவர் சொல்கிற பெஸ்ட் எடிட்டர்ஸ்ன்னு புரட்சி எம்ஜிஆருக்கு பேர் உண்டு. அவர் எல்லாத்தையும் பார்ப்பார், தயா தயாரிப்புலேருந்து நடிக்கிறது மட்டுமல்ல, மற்றவங்க நடிக்கிறதையும் பார்ப்பார், மியூசிக் பாட்டு அதை பார்ப்பார். ஸோ தயாரிப்பாளருங்கிறது செலவு பண்ணுறதோடு நிற்கிறது இல்லை, அதோடு சேர்த்து தயாரிப்பாரோ ஹீரோவோ அவருடைய ரோல் மட்டும் பண்ணிட்டு போகிறது வந்து அது ஒரு வகையான வேலை. பட்டு அவர் நடிக்கிறது மட்டும் இல்லாமல் மற்றவங்க எப்படி நடிக்கிறாங்க, ஏன்னா எல்லாருடைய ஒரு சினிமாவுடைய வெற்றிங்கிறது தனிநபர் வெற்றி அல்ல, அது வந்து ஒரு கூட்டு முயற்சி தான். ஸ்டார்டிங் ஃப்ரம் அசிஸ்டண்ட்டு, அசோசியேட்டு எல்லாம் ப்ரொடக்ஷன் ப்ரொடக்ஷன் பாயிலேருந்து ஆரம்பிச்சு, லைட் பாயிலேருந்து ஆரம்பித்து, ப்ரொடக்ஷனில் இருக்கிற உதவியாளர்லேருந்து ஆரம்பித்து, என்ன ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சினிமா வெற்றியில் வந்து பங்கு இருக்குது. அதில் பணியாற்றக்கூடிய நூற்றுக்கணக்கான டெக்னீஷியன்ஸ், கலைஞர்கள், சின்ன ரோலோ பெரிய ரோலோ, ஒரு சின்ன ரோலில் நடிக்கிற ஆள் சொதப்புனா அந்த படமே சொதப்பி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஒரு நீங்கள் பார்த்தீங்களான்னு தெரில, நம்ம வடிவேலு ஒரு தடவை சொன்னார், சிவாஜி படம் ஒரு நடிகர் சிவாஜி கணேசனுடைய படத்தில் தேவர் மகள் அம்மா நிறைய பேர் பார்த்துருப்பீங்களே, அவர் இறந்து கிடக்கும் போது கூப்பிட்டு அழுக சொன்னாங்க. நானும் நான் போய் அழுதேன். அது அப்படியே படமாக கிடந்த சிவாஜி திடீர்னு எந்திரிச்சிட்டாரு. டேய் நிறுத்துறா, ஏண்டா கமலஹாசன் காமிச்சு, ஏண்டா அவன் தான்டா என் புள்ள, நான் என்ன கெட்ட புள்ளையா?
ஏண்டா அவன் அவன் எப்படி அழுகிறான் பாரு, நீ என்னமோ நீனே நான் பெத்த புள்ள மாதிரி கிடந்து கதற அப்படின்னு கூப்பிட்டு நிறுத்துறா போதும் அப்படின்ட்டு அந்த துண்டை எடுறான்னாரா, துண்டை எடுத்து வாயில் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி துண்டை எடுத்து வாயில் வச்சுக்கடா அப்படின்னார். அவரு கூட இன்னொரு நடிகர் யார் மறந்து போச்சு, ஆ சங்கிலி முருகன். அவர் சொன்னார், அவர் எனக்காக துண்டு, சங்கிலி முருகனுக்கு வேட்டி, நீ வே ஆனால் அவர் இவரோட கூட அழுதுருக்கார், நீ வேட்டியை வாயில் வச்சுக்கடா அப்படின்ட்டாரா சிவாஜி. அது மாதிரி அவர் படமாக படுத்து கிடக்கிற போதும் சிவாஜி மற்றவங்க எப்படி ஆக்ட் பண்ணுறாங்கன்னு கவனிச்சுட்டே இருந்திருக்காரு. ஸோ அதுதான் அந்த மூவியினுடைய அது பிடிக்கும். பாரதி ராஜா டைரக்ஷன் வேறு. ஸோ அதனால் படத்தை எது சொன்னால் எல்லாருடைய பங்கும் சேர்ந்தது தான் ஒரு சினிமாவுடைய வெற்றி என்பது. அந்த வகையில் இது எல்லாருமே மிக சிறப்பாக செய்திருக்கிறார்கள். புதுசுன்னு எல்லாம் ஒன்றும் கிடையாது. என்ன புதுசு, எல்லாருமே ஒரு காலத்தில் புதுசாக இருந்தானே வந்திருக்காங்க. ஃபஸ்ட்டில் வந்து ஆயிரம் கிலோமீட்டர் ஓடினாலும் ஒரு அடி எடுத்து வச்சா தானே அடுத்து போக முடியும். அதனால் முதல் அடிங்கிறதா எல்லாருக்கும் முதல் அடி தான். எவ்வளோ பெரிய ரன்னிங் ரேஸில் கோல்டு மெடலிஸ்ட்டும் ஒரு அடி எடுத்து வச்சு தான் ஓடி இருப்பார். அதனால் அந்த முதல் அடியை துணிச்சலோட, தைரியமோட, நம்பிக்கையோட எடுத்து வைக்கிறது தான் முக்கியமான விஷயம். இது குறிப்பாக லேடிஸ்லாம் ப்ரொடியூசராக வர்றது பாராட்டக்கூடிய விஷயம். நிறையா ஒரு நாலஞ்சு பேர் ப்ரொடியூசர் இருக்கீங்கன்னு நினைக்கிறேன், இல்லை தெரில எனக்கு. பட் வித் ஆல் ஃப்ரெண்ட்ஸ் கோஆப்ரேஷனோட நீங்கள் வந்து எல்லாம் தொடங்கிறீங்க. ஹீரோ நல்லா பண்ணியிருக்காரு, அவருக்கும் வாழ்த்துக்கள், பாராட்டுகள். அவர் ஒன்றும் புது ஹீரோ மாதிரி தெரில, நிறையா படம் நடித்த ஹீரோ மாதிரி தான் நல்லா நடிச்சு நல்லா நடிச்சிருக்காரு. அதனால் இப்போல்லாம் வந்து அது ஒரு காலத்தில் ஹீரோன்னா ரொம்ப அழகாக இருக்கணும். இவர் அழகாக தான் இருக்கார், அது இவருக்காக சொல்ல. ஆனால் அழகாக தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. அது ஹீரோயின் அதே மாதிரி ரொம்ப அழகாக தான் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் எல்லோரும் நல்லா தான் இருக்காங்க. அதான் இவங்களை நான் குறைச்சி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, ஃபீல்டு சொல்கிறேன். அந்த காலத்தில் எம்ஜிஆர் மாதிரி இருக்கணும், சிவாஜி மாதிரி இருக்கணும், தியாகராஜ பாகவதர் மாதிரி இருக்கணும், அவர் மாதிரி சிகப்பாக இருக்கணும், அவர் மாதிரி பாட்டு பாடணும், பியு சின்னப்பா மாதிரி சண்டை போடணும். அந்த காலம்லாம் போயிடுச்சு, இப்போ இப்போ கிடையாது. யாரை வேணாலும் நல்ல கேமரா மட்டும் இருந்தாருன்னா யாரை வேணாலும் அழகாக காமிக்கலாம் இல்லையா? எந்த ஆங்கிளில் காமிச்சா அவர் நல்லா இருக்காரோ அந்த ஆங்கிளில் காமிச்சாங்கன்னா யார் வேணாலும் அழகாக இருப்பாங்க. அதனால் இதெல்லாம் வந்து யார் சாதாரணமாக யார் வேணாலும் நடிக்கலாம். மனுஷன், நான் ஷேக்ஸ்பியர் சொன்ன மாதிரி உலகமே ஒரு நாடக மேடை இல்லை, எல்லா மனுஷனுமே நடிகர்கள் தான். உலகத்தில் பிறந்த ஒவ்வொருத்தனும் நடிகர் தான். எல்லாருக்குள்ளேயும் ஒரு திறமை இருக்கும். அவங்க வாய்ப்பு கிடைக்கிற போது அவங்க பெரிய ஆளாக ஆகிறாங்க. ரிப்பீட்டடாக கிடைச்சா ரிப்பீட்டடாக பெரிய ஆளாக பெரிய ஆளாக பெரிய ஆளாக வர்றாங்க, அவ்வளோதான்.
அதான் எல்லாருக்குள்ளேயுமே நடிப்பு ஆற்றல் மனுஷன் இருக்குது. எல்லோரும் நடிச்சுக்கிட்டு தானே இருக்குது. வீட்டில் பொண்டாட்டி புருஷன் நடிக்கிறாங்க, புருஷன் பொண்டாட்டி நடிக்கிறான், அப்பா பிள்ளைகிட்ட நடிக்கிறான், புள்ள அப்பாட்ட நடிக்கிறான், இல்லையா, நண்பர் நண்பர்கிட்ட நடிக்கிறான். ஸோ வாழ்க்கையில் தினமும் அதான் ஷேக்ஸ்பியர் சொன்னார், உலகம் நாடக மேடை, அதில் ஒவ்வொருத்தரும் நடிகர்கள், ஒவ்வொருத்தரும் ஒரு ரோல், அவங்க என்ன ரோல் பண்ணுறோமோ அதை அதை ஒவ்வொருத்தரும் ஒரு ரோல் பண்ணுறாங்க. சினிமாவும் எல்லோரும் நடிகர்கள் தான், அரசியல்லையும் எல்லோரும் நடிகர்கள் தான். எல்லாரும் என்ன நடிக்காதவன் எவனுமே கிடையாது, எனக்கு தெரியும். உங்களுடைய அரசியலே சொல்கிறேன். என்ன யோக்கியனா ரொம்ப வேஷம் போடுறவன் சில நேரத்தில் அயோக்கியனா இருக்கான், அயோக்கியனா வேஷம் போடுறவன் அரசியலில் சில நேரத்தில் நல்லவனாக இருக்கான். ஸோ எல்லாத்துலேயும் அயோக்கியன் அயோக்கியன், நல்லவன் கெட்டவன் எல்லாத்துலேயும் இருக்காங்க. அது மாதிரி சினிமாவிலையும் சரி அரசியல்லையும் சரி இருக்காங்க எல்லோரும். ஏன்னா மக்களும் அப்படி தான் இருக்காங்க. மக்களுக்குள்ளேயும் மக்களுடைய பிரதிநிதிகள் தானே நம்ம அரசியல்வாதியோ சினிமாக்களோ. நீங்கள் ஐநூறுரூவா கொடுத்தா தான் ஓட்டு போட்டு மக்கள் இப்படி கெட்டு போயிருந்தால் அப்புறம் அரசியல்வாதி நல்லவன் எப்படி வருவான்? ஐநூறுரூவாய்க்கு ஆயிரம் ரூபாய்க்கு ஓட்டுக்கு காசு விரட்டி கேட்குறானுங்க. இப்போல்லாம் விட்டு போயிட்டா கூட. விஜய் பாட்டில் வர்ற ஒரு வர்ற தலைவா படத்தில் வருதா, அது ஒரு பாட்டு தான். ஆமாம், அதில் வந்து அது இப்போ நிறையா பா பாட்டே தான் படத்துக்கு நிறையா படத்துக்கு வருது, இந்த மாதிரி தலைப்பாக வருது. நல்ல ஒரு பாப்புலர் படம், பாப்புலர் பாட்டு, அதனால் இந்த தலைப்பு ரொம்ப கேட்சிங்காக இருக்குது. அதனால் இந்த படம் கண்டிப்பாக வெற்றி பெறும் என்று நான் நம்புகிறேன். வெற்றி பெற வேண்டும் என்று நான் மனப்பூர்வமாக வாழ்த்துகிறேன். சினிமா, நான் சொன்ன மாதிரி சினிமா எடுக்கிறது ரொம்ப கஷ்டம், நடிக்கிறது அதை விட கஷ்டம். எல்லோரும் நடிச்சிட முடியாது, எல்லாருக்குள்ளேயும் நடிப்பு இருக்குது. அதனால் அதை காட்டுற விதத்தில் வந்து எல்லோரும் சக்ஸஸ் ஆகிறதில்ல. நானே சொன்னேன், நான் ஒரு படத்தில் நடித்தேன், அதுக்கு மேலே என்னால் முடியலை, அதனால தான் நடிக்கிறேன்னு சொன்னேன். அதனால் நடிக்கிறது வந்து ரொம்ப சிரமமான வேலை, ஈஸியான வேலை கிடையாது. அதனால் இதில் கஷ்டப்பட்டு நடிச்சிருக்கிற எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். படத்துடைய ப்ரொடியூசர், டைரக்டர், நடிகர்கள், டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்து, பாராட்டு. மக்கள் வந்து அது சில பேர் இந்த வெளியே வந்து படம் முடிச்சுட்டு வரும்போதே இது எவ்வளோ செலவு பண்ணியிருக்காங்க, ஐம்பது நாள் அறுபது நாள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி தான் கவலைப்படாமல் வெளியே வரும்போது ஈஸியாக சொல்லிட்டு ஒன்றும் சரியில்லைங்க. அப்போ நிறைய யூடியூபர் வந்துருச்சா அப்படி. இப்போ நான் கூட பார்த்தேன், நாங்கள் இப்போ அரசியல்வாதிகள்லாம் ப்ரெஸ் மீட் வச்சா கூட இவ்வளோ கேமரா வராது, ஒரு பத்து கேமரா வந்தால் பெருசு. லேசாக எண்ணி பார்த்தேன், முப்பது கேமரா இருக்குது.
எதுக்கு முப்பது முப்பது சேனல் இருக்குது. T V channel, YouTube channel, online channel என்ன பார்த்தீங்கன்னா மொத்தம் முப்பது முப்பத்தஞ்சு பேர் நிற்கிறாங்க. அதே மாதிரி தான் ஒவ்வொரு படத்துலையும் வரும்போது முப்பத்தஞ்சு பேருக்கு என்னுடைய வேண்டுகோள் என்னென்னா, ரொம்ப பாவம் கஷ்டப்பட்டு எடுக்கிறாங்க, நல்லதாக சொல்லுங்கள், நாலு வார்த்தை பாராட்டி ரெண்டு பேரும். குறை சொல்கிறது ரொம்ப ஈஸி, யாரை வேணாலும் விமர்சனம் பண்ண வேண்டியதுதான். ஆனால் அவர் எல்லை மீறி கஷ்டப்படுறவங்களை வந்து காயப்படுத்துகிற மாதிரி வந்து விமர்சனங்கள் இருக்கக்கூடாது. கஷ்டப்பட்டு கோடிக்கணக்கில் செலவு பண்ணி ராத்திரி பகலாக உழைச்சி சிரமப்பட்டதை ஒரே செகண்டில் ஒரே நிமிஷத்தில் பார்த்துவிட்டு படமாக இது என்ன கேவலமாக எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி மற்றவங்களையும் உள்ளே போக விடாமல் நிறுத்துறதுக்காக உங்களை கூப்பிடலையே பார்க்குறதுக்கு, அது நீங்களாக பார்த்துட்டு வந்தாலும் சரி. அதனால் என்னுடைய வேண்டுகோள் என்னென்னா, இது வந்து ஒரு கஷ்டப்படுற ஒரு ஃபீல்டு அது. அதனால் அவர்களை காயப்படுத்தாமல் நம்மளால் முடிஞ்ச வரைக்கும், அதுக்காக இல்லாதவன் பொல்லாதையும் சொல்லி பொய் சொல்லி பாராட்ட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் விமர்சனங்களை காயப்படுத்தாமல் அவர்களை புதியவர்களை உற்சாகப்படுத்துகிற விதத்தில் உங்களுடைய சேனல்ஸ் அவர்களுக்கு ஆதரவு தர வேண்டும் என்று பொதுவாக ஊடக நண்பர்களையும் கேட்டுக்கொண்டு வந்திருக்கிற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். அத்தனை பட கலைஞர்களுக்கும் திரைப்பட கலைஞர்களுக்கும் வாழ்த்துக்கள். வாழ்க வளர்க. நன்றி.